பைக்கில் எட்டு போகிறதுக்கு முக்கால்வாசி பேர் கஷ்டப்படுவாங்க, நல்லா கஷ்டப்படுவாங்க. அவங்க எங்கே தப்பு பண்ணுவாங்க அப்படின்னா, திரும்பும் போது கிளச்சை பிடிக்காமல் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அங்கே தப்பு நடக்கும். நேராக கிராஸில் போகும்போது நீங்கள் கிளச்சை விட்டுட்டு ஸ்மூத்தாக வண்டியை மூவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான ஸ்பீடு யூஸ் பண்ணிக்கோங்க. திரும்புகிற இடம் எப்போ உங்களுக்கு தோணுதோ அந்த இடத்துல கிளச்சை பிடிச்சிட்டு அதே ஸ்மூத்து திருப்பிடுங்க. மறுபடியும் கிராஸ் வரும், அந்த கிராஸுக்கு மறுபடியும் கிளச்சை விட்டு மூவ் பண்ணிக்கோங்க. செகண்ட் கியரே போங்க போதும். திரும்புகிற இடத்துல மறுபடியும் கிளச்சை பிடிச்சிடுங்க. நீங்கள் கிளச்சை பிடிக்கலன்னா வண்டி புக்கு புக்குன்னு அடைக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு கால் ஊனணும் ஒரு இது வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக காலை ஊனிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மிஸ் ஆகாது.
போதும் குமார்.
ஆ, இரு இரு, அவர்.
ட்ரை பண்ணுறேடா. டேர்னிங்கில் கிளச்சை பிடிச்சிக்க, அந்த ஸ்மூத்லேயே போகும் வண்டி. ரைஸ் பண்ணாத கிளச் பிடிக்கும் போது. அவன் இப்போ தான் 2 நாளாக தான் ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
Okay okay.
திரும்புகிற இடத்துலலாம் கிளச்சை பிடிச்சிங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது.
போ, போ, போ. இவ்வளோ பெருசாலாம் போக முடியாது, ஷார்ட்டாக போட சொல்லுவான். சரி, விடு விடு விடு, ஒன்றும் இல்லை.
அது கொஞ்சம் சின்ன வண்டியாக இருந்தால்.
நீங்கள் கிளச்சை பிடிக்காதனால தான் அதை அடைக்குது.
ஆ.
கிளச்சை பிடிச்சா அடைக்காது, ஸ்மூத்தாக போக வண்டி.